இந்த நேரத்தில் தான் அந்த பெரிய கோனார் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் அவருக்கு ஒரு செய்தி வருது. பட்டாளத்தில் சேர்ந்த சபாபதி திரும்ப வரான் ஊருக்கு அப்படின்னு. திரும்ப வரான்னு சொன்னோன்னே அவருக்கு லேசாக ஒரு மனசு ஒரு சந்தோஷப்படுது, ஆனந்தமாக இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே அவருக்கு கொஞ்சம் கண்ணெல்லாம் மங்கி போச்சு. முதல்ல இருந்த அளவுக்கு பார்வையெல்லாம் அவருக்கு இல்லை, கண்ணு மங்கிடுச்சு. ஒரு சோடா புட்டியெல்லாம் போட்டு இருக்கிற போது தான் கொஞ்சமாவது அவருக்கு கண்ணு தெரிகிற நிலமையில இருக்கிறாரு. அப்போது சபாபதி வரான், அப்பாவை பார்க்கறதுக்காக ஊரில் இருந்து ஒரு கடிதாசி போட்டுட்டு வரான். வந்த உடனே அப்பா கூட நின்று பேசும்போது அப்பா கிட்ட சொன்னப்பா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, ஏதோ வீடு நடந்தது, நான் ஏதோ ப தப்பு பண்ணேன், அந்த தப்பை சரிப்படுத்திக்கிறதுக்கு நானே எங்கேயோ ஓடினேன், ஏதோ என் வாழ்க்கை இன்னைக்கு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ எதுக்கு அழற, இப்போ தான் யுத்தம்லாம் கூட மு முடிஞ்சிட்டுதே. அந்த வார் அந்த வட்டார மொழியும் அங்கே அப்போ அப்போ எட்டி பார்க்கும்.